வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. உத்தரகாண்டில் உள்ள புனித தலங்களான கேதார்நாத்திற்கு யாத்திரை செல்ல மலையில் ரோப்கார் அமைக்கும் திட்டத்திற்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. மயிலாடுதுறையில் இருபத்தைந்து புதிய மினி பேருந்து வழித்தடங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக சேவை தூரம் இருபத்தைந்து கிலோமீட்டர் என்று அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் அறுபத்தி நான்காயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களின் வருகையொட்டி ராணிப்பேட்டையில் இன்றும் நாளையும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தியாகராஜ சுவாமி கோவிலில் ஆழி தேரோட்டம் ஏப்ரல் ஏழாம் தேதி நடைபெற உள்ளது. இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபது சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று அறிவித்திருப்பதால் சாம்சங் உள்ளிட்ட பல்வேறு ஸ்மார்ட் போன் நிறுவனங்கள் சீனாவிலிருந்து தங்களுடைய உற்பத்தியை இந்தியாவிற்கு இடமாற்றம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் விகிதாச்சாரம் ஏழு புள்ளி இரண்டு சதவீதம் என்ற எண்ணிக்கையில் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்திய பொருளாதார வளர்ச்சியின் முதுகெலும்பாக குறு சிறு தொழில்துறை செயல்படுகிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள சிக்னல்களில் பசுமை பந்தல்கள் அமைக்கப்படும் என்று சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் செயல்படுத்தப்படும் கட்டணமில்லா அறுபடை வீடு ஆன்மீக பயணத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் அரசு நிதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூத்த குடிமக்கள் பயன்பெற்றுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் வசதிக்காக கும்பமேளா நீரை மாநிலம் முழுவதும் கொண்டு செல்ல உத்தரப்பிரதேச அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில் குடியிருப்பு பகுதிகளுக்கு விநியோகம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பகுதியில் கட்டிடக் கழிவுகளை அகற்ற கூடுதலாக ஐம்பத்தி ஏழு புதிய வாகனங்களை மேயர் பிரியா அவர்கள் தொடங்கி வைத்தார். பராமரிப்பு பணியின் காரணமாக இன்றும் நாளையும் சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே பதினாறு ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளமாக குலசேகரப்பட்டினம் அமைவதற்கான முதற்கட்ட பணியாக பூமி பூஜையுடன் பணிகளை இன்றைய தினம் இஸ்ரோ தொடங்கியது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே தக்கோலத்தில் உள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படை பயிற்சி மையத்திற்கு வருகை தர உள்ளார். ஓராண்டு முதுகலை சட்டப்படிப்பு படித்தவர்கள் சட்டக் கல்லூரியில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெரினாவில் வாகன சோதனையில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் காரில் எடுத்து சென்ற இருபத்தி எட்டு கிலோ தங்கம் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நேற்று அனைத்துக் கட்சி கூட்டம் தொடங்கி நடைபெற்றது.
நடப்பாண்டில் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் இருபத்தி ஐந்து மினி ஸ்டேடியங்கள் அமைப்பது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வேளாண் நிதிநிலை அறிக்கையில் சேர்க்கப்பட வேண்டிய அம்சங்கள், திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் கருத்துக்களை உழவர் செயலி மற்றும் மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. வன்தாரா என்ற பெயரில் குஜராத் ஜாம் நகரில் அமைக்கப்பட்டுள்ள வனவிலங்குகள் மீட்பு, மறுவாழ்வு மற்றும் பாதுகாப்பு மையத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். மும்மொழி கொள்கையை வலியுறுத்தி தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு கோடி கையெழுத்து திட்டத்தை நேற்று தொடங்கி வைத்தார். தங்கச்சி மடத்தில் கடந்த ஐந்து நாட்களாக நடைபெற்று வந்த மீனவர்களின் போராட்டம் தற்காலிகமாக வாபஸ் பெறப்பட்டுள்ளது. வாராந்திர இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழக அரசு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணையதளத்தில் யூடியூப் சேனலை பயன்படுத்தி உங்கள் தயாரிப்புகளை சந்தைப்படுத்தல் குறித்து பயிற்சி இன்று முதல் வருகின்ற ஏழாம் தேதி வரை தொழில் முனைவோர் மேம்பாட்டு வளாகத்தில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிதாக கட்டப்பட்டுள்ள முதலமைச்சர் சிறு விளையாட்டரங்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். முதல்வர் மருந்தகம் திட்டத்தில் எட்டு நாட்களில் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு மேல் மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் ஐம்பதாயிரத்தி ஐம்பத்தி மூன்று பேர் பயனடைந்துள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் கடற்கரையோரத்தில் மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் ஒன்றிய அரசு மேற்கொண்டிருக்கும் கடல்சார் ஆழ்துளை எரிவாயு கிணறுகள் அமைக்கும் நடவடிக்கையை கைவிட வலியுறுத்தி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் தை மாத பௌர்ணமி உண்டியல் காணிக்கையாக மூன்று கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயும் இருநூத்தி இருபத்தி ஒன்பது கிராம் தங்கமும் கிடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை ஈஷா யோகா மையத்தில் தமிழ் பண்பாட்டை கொண்டாடும் வகையில் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் தமிழ் தெம்பு தமிழ் மண் திருவிழா எனும் பிரம்மாண்ட விழா நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு நேற்று தொடங்கி நடைபெற்றது. கரும்பிற்கான கொள்முதல் விலையை டன்னிற்கு மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்றாக நிர்ணயம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சேலம் கோட்டம் சார்பில் புதிய வழித்தட பேருந்து சேவையை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தொடங்கி வைத்தார். திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் மாசி திருவிழா தொடங்கியுள்ள நிலையில் பனிரெண்டாம் தேதி தேரோட்டம் நடைபெற உள்ளது. இந்திய கைவினை கவுன்சில் நடத்தும் தறி என்ற கைத்தறி புடவை கண்காட்சி வருகின்ற ஏழு மற்றும் எட்டாம் தேதி சென்னையில் நடைபெற உள்ளது.
சென்னையில் உள்ள நீர்நிலைகளில் நச்சுத்தன்மை இருப்பதாக வெளியான தகவலில் உண்மை இல்லை என்றும் நீர்நிலைகள் பாதுகாப்பாக உள்ளது என்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரலாற்றில் இல்லாத ஒன்றை இருப்பதாக புகுத்துவதே தேசிய கல்விக் கொள்கையின் நோக்கம் என்று தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாகப்பட்டினத்தில் நானூற்றி இருபத்தி மூன்று கோடியில் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்துள்ளார். உலக வனவிலங்கு தினத்தை முன்னிட்டு குஜராத்தில் உள்ள கீர் தேசிய பூங்காவை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்வையிட்டார். வெப்பத்தை தணிக்க சென்னையில் சிக்னல்களில் ஓரிரு நாட்களில் பசுமை பந்தல் அமைக்க மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி வருகின்ற ஏழாம் தேதி மாலை சென்னை ராயப்பேட்டை ஒஎம்சிஏ அரங்கில் நடைபெற உள்ளது. இருபத்தி ஓராவது ஆண்டாக வழக்கம் போல் ஐந்து நாட்கள் ரமலான் நோன்பு இன்று முதல் மேற்கொள்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் தெரிவித்துள்ளார். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் பெரியார் பல்கலை பதிவாளர் நேரில் ஆஜராக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நேற்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்கியது. இந்நிலையில் நேற்று ஒரு நாள் மட்டும் பதினோராயிரத்தி நானூற்றி முப்பது பேர் தேர்வு எழுதவில்லை என்று அரசு தேர்வுகள் இயக்கம் தகவல் தெரிவித்துள்ளது. கொளத்தூரில் வடசென்னை வளர்ச்சித் திட்டப் பணிகளின் முன்னேற்றம் குறித்து அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் வழங்கப்பட்ட மனைகளுக்கு இதுவரை கிரையப்பத்திரம் பெறாமல் உள்ள பனிரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மனைகளுக்கு ஒவ்வொரு மனையாக ஆய்வு செய்ய ஐம்பது சமுதாய பங்கேற்பு உதவியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். விக்கிரவாண்டி சார்பதிவாளர் அலுவலகத்தில் விழுப்புரம் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சோதனை மேற்கொண்டனர். தமிழ்நாட்டில் கோவை, நெல்லை, திருப்பூர், ஓசூர் உள்ளிட்ட நான்கு நகரங்களில் சுற்றுச்சாலை விரிவான சாத்தியக்கூறு அறிக்கையை தமிழ்நாடு அரசு தயார் செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.